இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் உள்ள சிரியர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சி. சென்காலனில் வாகனங்களில் திருட்டில் ஈடுபட்டு வந்த நபர் கைது. சூரிச் கண்டோன் வேலை வாய்ப்பு மையங்களை குறைக்க நடவடிக்கை. சூரிச் விமான நிலையத்துக்கு மூன்று தசம் ஐந்து மில்லியன் வரி விதிப்பு. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லிக் ஆற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பது அறுபத்தி ஏழு எண்ணூற்று அறுபது. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் உள்ள சிறிய நாடு கடத்தப்பட்ட சமூகம் அசாத் ஆட்சியின் வீழ்ச்சிக்கு மகிழ்ச்சியோடு பதிலளித்துள்ளது. கீஸ்டோன் எஸ்டிஏ செய்தி நிறுவனத்தின் வேண்டுகோளின் பேரில் சுவிஸ் சிரியா சங்கம் அறிவித்தபடி ஞாயிறு பிற்பகலில் பேர்னில் உள்ள பான்ஹாஃப் பிளாட்ஸில் தன்னிச்சையான பேரணி திட்டமிடப்பட்டது. சிறிய புலம்பெயர்ந்த சமூகத்தில் உள்ள மக்கள் கடந்த சில நாட்களாக நடந்த சம்பவங்களை உன்னிப்பாக பின்பற்றி வருகின்றனர். ஆட்சியாளர் பஷர் அல் அசாத்தின் வீழ்ச்சி குறித்து அவர்கள் நம்ப முடியாத அளவிற்கு மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள் என்று கீஸ்டோன் எஸ்டிஏ கேட்டபோது சிறிய சுவிட்சர்லாந்து சங்கத்தின் இணைத் தலைவர் தெரேஸ் ஜாங்க கூறினார். நிச்சயமாக சிலர் ஏற்கனவே சுவிட்சர்லாந்தில் தங்களுடைய குடியிருப்பு நிலைக்கு என்ன அர்த்தம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். கூடுதலாக அனைத்து மகிழ்ச்சி இருந்த போதிலும் சிரியாவில் அரசியல் நிலைமை எவ்வாறு உருவாகும் என்பது தெளிவாக தெரியவில்லை. ஏனெனில் நிலைமை சிக்கலானதாகவே இருக்கிறது. இருப்பினும் அமைதியான சூழல் நிலவும் என அனைவரும் நம்பினர். சிரிய சுவிட்சர்லாந்து சங்கமானது இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நிறுவப்பட்டது. அத்துடன் சுவிட்சர்லாந்தில் அகதிகளை ஒருங்கிணைப்பதில் உறுதியாக உள்ளது. அகதிகள் மற்றும் உள்ளூர் மக்களிடையே பரிமாற்றம் மற்றும் சந்திப்புகளை எளிதாக்கும் வகையில் இந்த சங்கம் கலாசார நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கிறது. பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் சுமார் இருபத்தெட்டாயிரம் சிரிய பிரஜைகள் சுவிட்சர்லாந்தில் வசித்து வந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திரு பெட்ரோ அர்ரோஜா அகுடோ ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்று ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி ஸ்பெயினின் மேட்ரிட் நகரில் பிறந்தவராவார். அவர் ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர், அரசியல்வாதி, இயற்பியலாளர் மற்றும் சரக்கோசா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஆவார். அவரின் ஆராய்ச்சித்துறை தண்ணீரின் பொருளாதாரத்தை மையமாக கொண்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் அவர் குடிநீர் மற்றும் நல்வாழ்விற்கான பாதுகாப்பான அணுகல் என்ற மனித உரிமைக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் சிறப்பு தூதுவராக பணியாற்றி வருகிறார். சுவிஸ் வருகையின் போது திரு பெட்ரோ பல்சமய இல்லத்துக்கும் பேர்ன் மாநிலத்தில் அமைந்துள்ள அருள் ஞானமிகு ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோவிலுக்கும் ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பயணம் செய்தார். ஈழத்தமிழர்களின் தொன்மை, வரலாறு, சுவிஸ் வாழ்வியல் முறை, எதிர்நோக்கும் சவால்கள் மற்றும் இரு பண்பாட்டின் வழியே சைவ நெறி வழிபாடு தொடர்வதில் உள்ள கடினங்கள் குறித்து திரு பெட்ரோவுக்கு விளக்கப்பட்டது. ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் பெண்களும் அருட்சுனையர்களாக முடியும் என்ற புது முன்னெடுப்பை சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார் அவர்கள் ஸ்பானிய மொழியில் விளக்கினார். சிறப்பு தூதருக்கு சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார் மற்றும் முருகருசி சிவலிங்கம் சுரேஷ்குமார் ஆகியோர்களால் தமிழ் பண்பாட்டு முறையில் பாரம்பரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் சைவநெறி கூடத்தின் பொற்சால்வை வழங்கி அவருக்கு மரியாதை அளிக்கப்பட்டது. நிகழ்வின் போது ஐநா பொது மன்னிப்புகளுக்கு சைவநெறி கூடம் முழு ஆதரவை வழங்கும் உறுதிமொழி வெளியிடப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சென்ட் மொரிட்ஸில் குடிபோதையில் ஓட்டுநர் ஒருவரின் கார் விபத்துக்குள்ளானது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் இந்த விபத்தில் சொத்து சேதம் ஏற்பட்டது. அதிகாலை இரண்டு முப்பது அளவில் சென்ட் மொரிட்ஸ் பெய்டில் இருந்து கிராமத்தின் மையப்பகுதியை நோக்கி இருபத்தெட்டு வயதுடைய நபர் ஒருவர் தனது காரை வியாடால் பக்கின் வழியாக ஓட்டிச் சென்றார். வாகனம் ஓட்டும் போது சாலையானது பனியால் மூடப்பட்டு வழுக்க ஆரம்பித்தது. இதனால் அந்த நபர் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையை விட்டு விலகி நடைபாதையில் மோதி பின்னர் சாலையின் எல்லையிலிருந்த வேலியில் மோதினார். இந்த விபத்தில் கார் மற்றும் வேலி இரண்டும் சேதமடைந்தன. அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநருக்கு காயம் ஏற்படவில்லை. இருப்பினும் போலீசார் வந்ததும் மூச்சு மது சோதனை நடத்தினர். ஓட்டுநர் குடிபோதையில் இருந்ததாக முடிவுகள் தெரிவிக்கின்றன. இதையடுத்து அவரது ஓட்டுநர் உரிமத்தை அதிகாரிகள் சம்பவ இடத்திலேயே பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவம் குறிப்பாக பனி மற்றும் பனிக்கட்டி சாலைகளில் செல்வாக்கின் கீழ் வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் ஆபத்துகளை நினைவூட்டுகிறது. ஒவ்வொருவரின் பாதுகாப்பிற்காக நிதானமாக பயணிப்பதன் முக்கியத்துவத்தை அதிகாரிகள் தொடர்ந்து வலியுறுத்துகின்றனர். டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் சென்ட் காலன் கண்டோனல் அவசர நிலை மையத்திற்கு குரூபென்ஸ்திராசவுக்கு அருகே சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கை தொடர்பாக அறிக்கை கிடைத்தது. நிறுத்தப்பட்டிருந்த காரை இரண்டு நபர்கள் சேதப்படுத்துவதைக் கண்ட சிலர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சோதனையின் போது அறிக்கையில் கொடுக்கப்பட்ட விளக்கத்துடன் பொருந்தக்கூடிய இரண்டு நபர்களை அதிகாரிகள் கைது செய்தனர். சந்தேக நபர்கள் பதினேழு வயதான துனீசிய மற்றும் முப்பத்து மூன்று வயதான எகிப்தியர் என அடையாளம் காணப்பட்டனர். இருவரையும் போலீசார் சோதனையிட்டதில் அவர்கள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டதை உறுதிப்படுத்தும் பல்வேறு திருடப்பட்ட பொருட்களை கண்டுபிடித்தனர். சிறிது நேரத்திற்கு பின்னர் உஸ்வில் பகுதியில் கார் உடைக்கப்பட்டது பற்றிய கூடுதல் அறிக்கைகள் வந்தன. இந்த இரண்டு நபர்களுக்கும் இந்த சம்பவங்களுடன் தொடர்பு இருக்கலாம் என விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். உள்ளூர் வழக்குரைஞர் அலுவலகத்தின் மேற்பார்வையின் கீழ் சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் சந்தேக நபர்கள் வேறு குற்றங்களுடன் தொடர்புடையவர்களா என்பதை தீர்மானிக்க மேலதிக விசாரணைகளை மேற்கொள்கின்றனர். இதற்கிடையில் குடியேற்ற சட்டங்களின் கீழ் சட்ட நடவடிக்கைகளை குடியேற்ற அலுவலகம் மதிப்பீடு செய்கிறது. இது சுவிட்சர்லாந்தில் அவர்களின் வதிவிட நிலைக்கு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். பொதுமக்கள் விழிப்போடு இருக்கவும் சந்தேகத்துக்கிடமான செயல்கள் ஏதேனும் நடந்தால் காவல்துறைக்கு புகார் தெரிவிக்கவும் அதிகாரிகள் தொடர்ந்து நினைவூட்டுகிறார்கள். சூரிச் மண்டலம் அதன் பிராந்திய வேலைவாய்ப்பு மையங்களின் நெட்வொர்க்கில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை திட்டமிட்டுள்ளது. தற்போது கண்டோன் முழுவதும் பதினாறு வேலைவாய்ப்பு மைய இடங்கள் உள்ளன. ஆனால் இது எதிர்காலத்தில் ஐந்து முதல் ஏழு மையங்களாக மாத்திரமே குறைக்கப்படும். சில மையங்களை மூடுவதற்கான முடிவு வேலையின்மையின் நீண்டகால போக்குகளின் அடிப்படையிலானது. வெள்ளிக்கிழமை கண்டோன் வெளியிட்ட அறிக்கையின்படி தற்போதுள்ள வேலைவாய்ப்பு மைய உட்கட்டமைப்பு ஐந்து வீதம் வரை வேலையின்மை விகிதங்களை கையாள வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த அளவு எட்டவில்லை. தற்போது சூரிச்சின் வேலையின்மை விகிதம் வெறும் இரண்டு தசம் நான்கு வீதம் மாத்திரமே.
அதிக எண்ணிக்கையிலான இயற்பியல் இருப்பிடங்களை பராமரிப்பதற்கு பதிலாக வேலை தேடுபவர்களுக்கு டிஜிட்டல் சேவைகளை மேம்படுத்துவதில் முதலீடு செய்ய கண்டோன் திட்டமிட்டுள்ளது. ஏற்கனவே எண்பத்தைந்து வீத பதிவுகள் ஆன்லைனில் முடிக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த வேலைவாய்ப்பு மையங்கள் மூடப்படும் என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. மேலும் அறிவிப்புகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. வேலை தேடுவோரின் மாறிவரும் தேவைகளுக்கு ஏற்றவாறு சேவைகள் அணுகக்கூடியதாகவும் திறமையானதாகவும் இருப்பதை உறுதி செய்வதை கண்டோன் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நடவடிக்கை நவீனமயமாக்கல் மற்றும் செலவு செயற்திறனை நோக்கிய மாற்றத்தை பிரதிபலிக்கிறது. ஏனெனில் டிஜிட்டல் சகாப்தம் அத்தியாவசிய சேவைகளுக்கான தொலைநிலை மற்றும் நெறிப்படுத்தப்பட்ட அணுகலை அதிகளவில் அனுமதிக்கிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். எம் சி எஸ் கார்கோ சர்வீஸ் சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S cargo service. Zurich விமான நிலையம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிற்கான காலாவதியான மதிப்பு கூட்டப்பட்ட வரியாக மூன்று தசம் ஐந்து மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை செலுத்த வேண்டும் என்று மத்திய உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் சுவிஸ் பெடரல் டாக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரையிலான ஆண்டுகளுக்கான விமான நிலையத்தின் வரிகளை சரிபார்த்தது. விமான நிலையம் பொருட்களை கையாளுதல் மற்றும் தரை செயற்பாடுகள் போன்ற சேவைகளை சரியாக அறிவிக்கவில்லை என்பதை கண்டறிந்தனர். இந்த சேவைகளுக்கு வரி விதிக்கப்பட்டிருக்க வேண்டும். வரி அதிகாரிகள் செலுத்தப்படாத வட்டில் மொத்தம் பத்தொன்பது தசம் நான்கு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை கோரினர். சட்டப்பூர்வ கால வரம்புகள் காரணமாக இரண்டாயிரத்து பத்து முதல் பதிமூன்று வரையிலான ஆண்டுகளுக்கான வரிகளை இனி கோர முடியாது. இது இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டை மாத்திரமே விட்டுச் செல்கிறது. இதற்காக விமான நிலையம் மூன்று தசம் ஐந்து மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை செலுத்த வேண்டும். பெடரல் உச்ச நீதிமன்றம் வரி அதிகாரிகளுடன் உடன்பட்டது. சுவிஸ் சட்டத்தின்படி விமான நிலையங்களில் தரைவழி கையாளுதல் சேவைகளுக்கு வரி தேவைப்படுவதால் சூரிச் விமான நிலையம் மீண்டும் வரி செலுத்த வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. நிறுவனங்கள் வரி விதிகளை பின்பற்றுவது எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த வழக்கு காட்டுகிறது. சூரிச் விமான நிலையம் இப்போது பணம் செலுத்த வேண்டும். மேலும் பிற வணிகங்கள் எதிர்காலத்தில் இதுபோன்ற தவறுகளை தவிர்க்க இந்த வழக்கின் தீர்ப்பு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் எனவும் நம்பப்படுகிறது. சுவிஸ் போஸ்டானது தனது கிறிஸ்துமஸ் விநியோக சீசனில் ஒரு புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது. இந்த ஆண்டு பார்சல் அளவுகள் முன்னெப்போதையும் விட அதிகமாக இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இதே காலத்தை விட கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பார்சல்கள் அதிகமாக இருப்பதாகவும் அந்த நிறுவனம் அறிவித்தது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கும் டிசம்பர் மூன்றாம் தேதிக்கும் இடையில் சுவிஸ் போஸ்ட் ஏழு தசம் ஐந்து மில்லியன் பொதிகளை விநியோகித்துள்ளது. பார்சல் டெலிவரிக்கான பரபரப்பான சீசன் கிறிஸ்துமஸ் வரை தொடரும். சுவிஸ் போஸ்டின் பத்தொன்பதாயிரம் ஊழியர்களுக்கு இந்த உச்ச பருவம் சவாலான நேரம். பதினான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பார்சல்களை டெலிவரி செய்கின்றனர். மூவாயிரத்து நானூறு பேர் பார்சல் டெலிவரிகளில் மாத்திரமே கவனம் செலுத்துகின்றனர். அதிக எண்ணிக்கையிலான பார்சல்களை செயலாக்க சுமார் நான்காயிரத்து ஐநூறு பணியாளர்கள் வரிசைப்படுத்தும் பணிகளை கையாள்கின்றனர். அனைத்து கிறிஸ்துமஸ் பரிசுகளும் சரியான நேரத்தில் வந்து சேருவதை உறுதி செய்ய சுவிஸ் போஸ்ட் பல கூடுதல் நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அதிக டெலிவரி சுற்றுகள், அதாவது தபால்காரர் தினசரி முன்னூற்று ஐம்பது கூடுதல் டெலிவரி பயணங்களை மேற்கொள்ள இருக்கின்றனர். மேலும் இப்போது சனிக்கிழமைகளில் பார்சல்கள் வரிசைப்படுத்தப்படுகின்றன. இது மாத்திரமன்றி நீண்ட வேலை நேரம், கூடுதல் பணியாளர்கள் என விடுமுறை கூட்டத்தை கையாள சுமார் ஐநூறு தற்காலிக பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். உங்கள் பார்சல்கள் மற்றும் பரிசுகளை சரியான நேரத்தில் வழங்க சுவிஸ் போஸ்ட் முடிந்த அனைத்தையும் செய்கிறது. அவர்களின் அர்ப்பணிப்புள்ள ஊழியர்கள் மற்றும் விரிவாக்கப்பட்ட முயற்சிகள் இந்த பரபரப்பான பருவத்திலும் கூட உங்கள் கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சி தாமதமாகாமல் இருப்பதை உறுதி செய்கிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை கண்டோன் ஆர்கோவின் பாடனில் உள்ள குடியிருப்பு பகுதியில் திருடப்பட்ட கார் விபத்துக்குள்ளானது. இரண்டு இளைஞர்கள் குறித்த விபத்துக்கு பொறுப்பானவர்கள் என தெரிய வந்துள்ளது. காலை ஏழு முப்பது அளவில் விபத்து இடம்பெற்றுள்ளது. நிறுத்தப்பட்டிருந்த கார் மீது பி எம் டபிள்யூ மோதியது. ஒருவர் சம்பவத்தை கவனித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். போலீசார் சம்பவ இடத்துக்கு வருவதற்கு முன்னர் விபத்தை ஏற்படுத்தியவர்கள் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். பி எம் டபிள்யூ காரின் உரிமத்தகட்டை விபத்து நடந்த இடத்தில் இளைஞர்கள் விட்டு சென்றனர். இதன் மூலம் வாகன உரிமையாளர் எங்கு வசிக்கிறார் என்பதை போலீசார் கண்டுபிடிக்க முடிந்தது. அங்கு சேதமடைந்த காரை கண்டனர். அப்போது இரண்டு வாலிபர்கள் ஓடி வருவதை போலீசார் பார்த்தனர். சிறிது நேரம் நடந்த பின் இருவரும் பிடிபட்டனர். சந்தேகிக்கப்படும் டிரைவர் குடிபோதையில் இருந்திருக்கலாம் மற்றும் போதைப் பொருளின் செல்வாக்கின் கீழ் என சந்தேகிக்கப்படுகிறது. தந்தையின் அனுமதியின்றி அவரின் காரை இவர்கள் எடுத்துச் சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பதினேழு வயது இளைஞர்கள் இப்போது இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு பதிலளிக்க வேண்டும். குறித்த ஓட்டுநர் ரத்தம் மற்றும் சிறுநீர் மாதிரி கொடுக்க வேண்டும். குறித்த விபத்தின் போது அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் சொத்து சேதம் அதிகளவு ஏற்பட்டுள்ளதுடன் இளைஞர்கள் கடுமையான சட்ட சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.